வச்சாதான் ஓட்டு போட முடியுங்கிற இதை நீங்க கொண்டு வாங்க. அதை நாங்க தமிழக வெற்றிக் கழகம் சார்பா சொல்லிக்கிறோம். அதை மட்டும் நீங்க கொண்டு வர்றது சொல்லவே இல்லை. அது போக இப்ப எல்லாம் புதுசா இப்ப பதிய போற வாக்காளர்கள் ஒரு ஃபார்ம் 6 நம்ம தளபதி அழகான முறையில சொல்லியிருக்காப்ல. அது வந்து நம்ம என்னதான் அப்ளை பண்ணாலும் இல்ல நேர்லயோ இல்ல வெளியூர்ல இருந்தாலும் ஒரு ஆன்லைன்ல அப்ளை பண்ணி அது மூலியமா நம்ம ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு இது நம்ம முக்கியமா வச்சுக்கிறணும். ஏன்னா இது நம்ம பண்ணல அப்படின்னா நம்ம தளபதிய, நம்ம தமிழக வெற்றி கழகத்தை ஜெயிக்க விடாம என்னெல்லாமோ ஒரு சூழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அதையும் மீறி நம்ம தளபதி சொல்ற வார்த்தை என்னன்னா, எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போம் என்ற ஒரே கொள்கையுடன் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி இருக்காங்க. 2026ல நம்ம ஓட்டு வாங்கி நம்ம அந்த பூத்துல நிற்கும் போது தளபதி சொன்ன மாதிரி தான், தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகமா இல்ல தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா என்று நம்ம கொண்டு வரணும். கொண்டு வர்றதுக்கு நம்ம எப்போதும் முன்னுதாரணமா இருப்போம். எத்தனை பேர் என்ன பண்ணாலும் நீங்க சேரை கொண்டு வாங்க, இல்ல சேரை கொண்டு வாங்க, அந்த சேர்ல உட்கார வைக்கிற சாரு உள்ள வந்த பாரடி அண்ணாரு தளபதி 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 என்று மட்டும்தான் இருக்கும். நீங்க எத்தனை சேரை கொண்டு எந்த சேரை கொண்டு வந்தாலும் எங்க சார் தளபதி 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 மட்டுமே. 75 ஆண்டு காலம் இருந்தது நாம் தளபதி. ஆனால் 2026ல இருந்து மாறப்போகுது நாம் தளபதி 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 என்று சொல்லிக்கொண்டு என்று எனக்கு பேச வாய்ப்பளித்த.